திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 48. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை சொல்ல வேணாம். அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. இந்த ஆதரவு மென்மேலும் பெருக எங்களுடைய நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். பாடல் 48 அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன், முதுசூர் நடுங்க சத்தியை வாங்க தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே. புத்தியை வாங்கி நின் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன், முதுசூர் நடுங்க சக்தியை வாங்க தரமோ குவடு தவிடு பட குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே. இந்த பாடலுக்கான விளக்கம். தீய வழிகளில் சென்று அல்லற்படும் அடியேனின் புத்தியை அவ்வாறு செல்லா வண்ணம் தடுத்து தேவரீரின் திருவடி தாமரை மலர்களில் அன்புடன் செலுத்தி வீடு பேற்றை பெற்று உய்வதற்கு அடியேன் அறியவில்லை. நீண்ட காலம் கொடூரமான செயல்கள் புரிந்த வயதான சூரபன்மன் நடுங்கும்படி சக்தி வேலினை விடுவதற்கு அடியேனால் முடியுமா?
கிரௌஞ்ச மலை பொடிபடும்படி வேலாயுதத்தால் குத்திய கங்கையின் மைந்தரே, வினையின் விளைவை உடையவனாகிய அடியேன் யாது செய்ய வேண்டும் என எண்ணியுள்ளீர். எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கிறார் பாருங்க. கிரௌஞ்ச மலையை பொடிபடும்படி வேலாயுதத்தால் குத்திய கங்கையின் மைந்தரே அப்படின்னு வினையின் விளைவை உடையவனாகிய அடியேன் யாது செய்ய வேண்டும் என எண்ணியுள்ளீர். இந்த வினையோட விளைவையே உடையவனாகிய நான் என்ன செய்யறது அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு முருகப்பெருமானியே கேட்குறாரு. நாமும் அவரை தான் கேட்கணும். நம்மளுடைய வினையெல்லாம் தீர்றதுக்கு முருகப்பெருமானுடைய திருவடியை தான் நாமளும் சிந்திக்கணும். புத்தியை வாங்கி நின் பாதாம்பூயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சத்தியை வாங்க தரமோ குவடு தவிடு பட குத்திய காங்கேயனே வினையேற்கு என் குறித்தனையே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை எல்லாம் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. பாட முடியாதவங்க இந்த பாடலை கேட்டுக்கினே பூஜை பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் தினந்தோறும் 2 மணி நேரம் மௌன விரதம் இருங்க. அதுவும் முடியல அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது முக்கியமானது. எதை சாதிக்க முடியலனாலும் எதனால் முடியலனாலும் மௌன விரதம் இருந்தீங்கன்னா கூடி சீக்கிரமே உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரும். என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது சீக்கிரமே நிறைவேறும். கண்டிப்பாக மௌன விரதம் அனைவரும் இருங்க. உண்ணாவிரதம் இருங்கன்னு சொல்லலை, மௌன விரதம் இருங்க. கொஞ்ச நேரம் நம்ம குழந்தை நம்மக்கிட்ட கோச்சிக்கிட்டு பேசாமல் இருந்தால் நம்ம சும்மா இருக்கிறோமா? அது மாதிரி நான் பேச மாட்டேன், என்னுடைய கோரிக்கை நிறைவேற வரையும் நான் தினம் இது மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா என்னன்னு நம்மளுடைய கோரிக்கையை அவருடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். இதை தினந்தோறும் செய்யுங்க. செய்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்ற.